வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
Varun Kumar மேலே இவர்கள் செலுத்தக்கூடிய, இவருடைய ஊழியர்கள் செலுத்தக்கூடிய, அவருடைய குடும்பத்தையே அசிங்கப்படுத்தக்கூடிய, அவருடைய மனைவியை பணியில் இருக்கிற இன்னொருத்தவங்க அவங்களே அசிங்கப்படுத்தக்கூடிய இந்த அநாகரிகமான அரசியலுக்கு முதல்ல தமிழ்நாட்டில் முற்றுப்புள்ளி வைக்கணுங்க.
ம். ம். சரி.
ஒரு நாகரிக அரசியலை ஆ ஏங்க ஒன்று அவன் நாகரிக அரசியலை கற்றுக்கலைன்னா கைது தாங்க பண்ணணும்.
கைது பண்ண சொல்றீங்களா? கைது பண்ண சொல்றீங்களான்னு?
நீ சட்டப்படி வழக்கப்படும். இந்நேரம் seeman கைது செய்யப்பட்டிருக்கணுங்க.
என்ன சார் சொல்றீங்க? அவர் கைது செய்ய முடியுமா என்ன?
ஆமாங்க, முடியுமாவா? இதெல்லாம் பெரிய வெங்காயமா கைது செய்யுது?
ஆ. சார் என்ன அப்படி பேசுறீங்க?
ஏன்னா சங்கராச்சாரியாரையே கைது செய்த தமிழ்நாடுங்க, மறந்துடாதீங்க.
மூன்றாவது இது மூன்றாவது பெரிய கட்சி சார்.
சங்கராச்சாரியார்
அது அன்னைக்கு சார்.
சொல்றேன், மறந்துடக்கூடாதுன்ற நான்.
இன்னைக்கு இன்னைக்கு
இல்லை, இவர் என்ன பெரிய புடுங்கி, இவர் என்னங்க பெரிய ஆளு?
என்ன சார் சொல்றீங்க நீங்க? பல ஆனா இன்னைக்கு அந்த பெலிக்ஸையே நீ நீக்கிட்டாரே.
நீதிமன்ற பெயர். இப்போ இந்த எஸ்வி சேகர்லேருந்து பல பேர் போய் பேசி விடுவாங்க, அவர் மேலே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி தான் அவங்க மன்னிப்பு கடிதம்.
seeman மண்டியிடாத மானம் சார், வீழ்ந்துடாத வீரம் சார்.
மண்டியாவது வீழ்ந்து.
என்ன சிரிக்கிறீங்க?
ஏங்க ஏங்க நகைச்சுவையை உருவாக்குறீங்க?
ஏன் அவன் பசங்க நம்புறாங்க, அவரும் பேசுறாருல.
மாவு கட்டுன்ற பேரில் காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்து போகிறவனையெல்லாம் கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது என்பது இருக்கு இல்லையா?
ம். ஆமா, தப்பி ஓடி இருக்காரு, கால் உடைச்சிருக்கு,
அதான் சொல்கிறேன், தப்பி ஓடுனாங்க, காலை உடைச்சோம், கக்கூஸ் போனாங்க, வழுக்கி விழுந்தோம் என்று காவல்துறை செய்கிற செயல்களை நீங்கள் புலகாங்கிதப்படுத்துறீங்க ஊடகங்களில்.
பாத்ரூம் வலிக்கு. ஆ.
இது காவல்துறைக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்குது. காவல்துறையை நீதிபதி இடத்துல கொண்டாந்து உட்கார வைக்குது.
அப்ப எஸ்பி அப்ப SP Varun Kumar வந்து திட்டம் சரியா என்ன?
அதனால
இந்த விஷயத்துல இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக கட்சியை விட்டு நீக்கிட்டார் seeman அந்த நபரை.
ம் ம்
ஆனா அந்த நபருக்கு வந்து அந்த கட்சியை சார்ந்த கட்சி சார்ந்த முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் அவன் மனைவிக்கு போய் பண உதவி பண்ணியிருக்காங்க, அந்த மருத்துவ செலவுக்குலாம் உதவி இருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு ஒரு கட்சியை சொன்னால் அவங்கள நீக்கிடுவாங்க அதிமுக.
ம். சரி.
இவர் நாம் தமிழர், இவர் நீக்கிடுவார்.
ம். சார், இவர் வந்து பெண்ணை ஏதாவது தொட்டேன்னா கையை வெட்டுன்றாரு, பச்சை மட்டை வைத்தியம் தருவன்றாருல.
மேடையில் தானே
படுக்க போட்டு பனை மட்டையில பச்சை மட்டை பார்த்துருக்கியா? பச்சை மட்டை வெட்டிட்டு வந்து போட்டா அப்படி தெரியுமா தம்பி, வலிக்காது. மட்டை எடுக்கும்போது சதை அதில் ஒட்டிக்கிட்டு வந்துடும்.
நீ ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தியா? ஸ்ட்ரீட் ஃபைட்டர்ஸ் இருக்காங்கல்ல, வீதிகளில் சரக்கு அடிச்சுட்டு பண்ணுற சண்டியத்தனம் பண்ணுவான்ல, அவனுக்கும் சீமானுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
ம். seeman ஆயிரம் இருந்தாலும் அரசியல் தலைவர் இல்லையா?
ஏங்க seeman வாயில் வந்துரு எனக்கு, நான் என்ன கேட்குறேன்,
என்னங்க சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக நாகரிகமாக பேசுவது குறித்து, ஆபாசமாக திட்டுவது குறித்து SP வருண்குமார் வந்து நாம் தமிழர் கட்சி மேலே புகார் பண்ணியிருக்காரு. சீமானை எதிர்த்து நோட்டீஸ் விட்டுருக்காரு. அதற்கு இன்னைக்கு பதில் நோட்டீஸ் விட்டாருக்கு, அதாவது வழக்கறிஞர் பாசறை அந்த தலைவரையே தடாலடியாக நீக்கியிருக்கிறார் seeman அவர்கள். ஏன் நடக்கிறது இந்த ஆபாச சொற்களுடைய அரசு அரசியல் நாகரிகமா வருண்குமார் செய்கிற அரசியலுங்கிறாங்க. இவர் வந்து அப்படி என் தம்பியில் பேச மாட்டேன்னு சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
சீமானுக்கு இது புதியதல்ல, இப்படி பேசுறதுன்றது புதியதல்ல.
ம்
ஏற்கனவே வெளியான பல பதிவுகள், அவங்க அமைப்பை விட்டு வெளியே போன ராஜீவ்காந்தியாக இருக்கலாம், இன்னொருத்தர் போனார் அண்ணா அதிமுகவுக்கு நாம் தமிழர்லேருந்து கல்யாண சுந்தரமாக இருக்கலாம்.
ம் கல்யாண கல்யாண சுந்தரம்,
அவங்க சம்பந்தமான விஷயங்கள் வரும்பொழுது அது ரொம்ப நாகரிகமாக தான் seeman பேசினார். கூட இருக்கிறது வரதான் அப்படி நாகரிகமாக இருக்கார், வெளியே போனால் தான் மோசமாக பேசுகிறாருன்னு பார்த்தா அமைப்பில் இருக்கிற ஆட்களே பிசுறு கொசுறு மசுறுன்னு பேசுகிற அளவுக்கு அவருடைய நாகரிகம் என்பது
அது சொந்த கட்சி பிரச்சனைங்கிறாருல்ல,
சொந்த கட்சி பிரச்சனை ஏன்டா வெளியே வருது?
அதை நீ ஏன் வெளியே கொண்டாடுறேன்னு கேட்குறாங்கல்ல.
நான் கேட்குறேன், சொந்த பிரச்சனை ஏன் வெளியே வருது? வெளியே வந்துருச்சுன்னா அது பொது பிரச்சனை. வெளியே வரலைனாலும் பொது இயக்கங்களில் நடக்கிற விஷயங்கள் பொது பிரச்சனை தான். நீ ஒரு பெண் ஊழியர், கிட்டத்தட்ட துடிப்பான ஒரு தலைவர், அந்த அம்மாவை வந்து நீ பிசுறுன்ற, அதை அதுக்கப்புறம் ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு மேடையிலேயே ஓப்பன் மேடை, அதாவது பிசுறுன்னு பேசுனதெல்லாம் ஒளிநாடா பதிவுகள் தான்,
ம் ம் ஆமாம்,
டிஜிட்டல் பதிவுகள் தான். சரி, பொதுக்கூட்ட மேடையிலையாவது அதை தற்காத்துக்கிறியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என் கட்சியில் இருக்கவளை இருக்கவளை பிசுறுனுவேன் உசுறுனுவேன், மசுறு உனக்கு என்னடா தேவை அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் அவ மயிலாடுதுறையில் நிற்கும் பொழுது எத்தனை பேருக்கு அவளுக்கு வந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னு மேடையிலேயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பெண் தலைவர் இருக்காங்க இல்லையா நாம் தமிழரில், அவங்கள நாகரிக குறைவாக மரியாதை குறைவாக தான் பேசுகிறார்.
பசங்க கைது. ஆமாம் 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 அதாவது பசங்க விசில் அடிக்கிறாங்க, கைது அடிக்கிறாங்களா சார்?
அதான் சொல்கிறேன், அதான் ரொம்ப பயமாக இருக்குது. என்னன்னு சொல்ல, மாற்று அரசியல் என்கிற பெயரில் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருந்த ஆளுவர்க்க கட்சிகளுடைய அரசியல் என்பது மோசமாக பேசுறதுக்குன்னு ஒரு ஆள் ரெண்டு ஆளை வச்சுருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஒவ்வொரு கட்சியிலையுமே மோசமாக பேசுறதுக்காகவே ஆட்களை வச்சுருப்பாங்க.
ஆமா, ஒரு காலத்துல இருந்தது உண்மை.
இது தலைவனே மோசமாக பேசுகிற கட்சி நாம் தமிழர் கட்சி, நாகரிகம் இல்லாமல்.
நீங்க நீங்க சொல்றது புரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது என்னைய பேசும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன காத்துல பஞ்ச வச்சு கவுந்தா நடந்தீங்க?
அதுக்காக
என்ன சொல்றாருன்னா, என்னை பேச நான் தான் பேச முடியும், வாடகைக்கு ஆள் வச்சா பேச முடியும் கேட்கிறாருல்ல.
நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன பண்பை தமிழ்நாட்டு அரசியலுக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வழிகாட்ட போறேன்றது கேள்வின்னு வச்சுங்க.
ம்
தொடர்ச்சியாக பலமுறை சொல்கிறோம், you are misleading the youth of Tamil Nadu. ஏற்கனவே பலமுறை நான் பதிவு பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையாக நாம் தமிழர் Seeman வளர்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா மாற்று அரசியல் என்பது ஒரு வலுவான அரசியலாக தமிழ்நாட்டில் இல்லாத பொழுது அது எங்கே போய் முடியுதுன்னு சொன்னால், ஒன்று பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் போய் முடியுது. நீங்கள் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா மீடியா மூலமாக வளர்ந்த ரெண்டு தலைவர்கள் யாருன்னா, ஒருத்தன் அண்ணாமலை, இன்னொருத்தன் Seeman. டெய்லி காலையில் உங்களை மாதிரி ஊடகத்துக்காரங்க போய் பொசுக்குன்னு நீட்டிடுறாங்க.
ம்
அவன் எந்திரிச்சு பல்ல விளக்க வரும்பொழுதே நீட்டிடுறது. அவன் பல்ல விளக்கி உங்கள் மைக்கு மேலே தான் துப்புறான், மோசமாக துப்புறான். என்ன சொல்லப்போனால் கேள்வி கேட்கக்கூடிய நிருபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களையே நீங்கள் என்ன மாதிரி பேசுகிறாரு Seeman பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆமா ஆமா, அதெல்லாம் மறுக்கல.
ஏ நீ யார், உனக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்? டேய் நீ ஏதோ நோக்கத்தில் இருக்கடா, என்னமோ ஃப்ரெண்டை பேசுகிற மாதிரியா கேட்டால் நான் என் ஃப்ரெண்டுன்னுவார்,
தம்பின்றாரு, தங்கச்சின்றாரு.
தம்பின்னுவார், ஃப்ரெண்டுன்னுவார், என்ன வேணாலும் சொல்லுவார். தனிநபர் வழிபாடு என்பது அரசியலில் வளர வளர இந்த சாகசவாதி சாகசவாத உரைகள், சாகசவாத தலைமைகள், அதுவும் திரைப்பட பின்னணியிலேருந்து வந்த சாகசவாதி, உளவியலாக எப்படி அந்த இளைஞனை தூண்டுறது, எப்படி தன்னை நோக்கி ஈர்க்கிறது என்பதை வெரி கான்சியஸாக Seeman செஞ்சிட்ருக்கார்.
இடையில ஒரு கேள்வி, நீங்க அது லேடிஸ் விஷயத்துல அவங்க ஒரு மாதிரியா பேசுறான்னு சொல்றீங்க, நீங்க எதை மனசு வச்சு பேசுறீங்கன்னு தெரியல. விஷயம் என்னன்னா, ஒரு சிவராமன்ற ஒரு நபர் ஒரு பதிமூணு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம், கிட்டத்தட்ட பதினஞ்சு சிறுமிகள்ன்ற கன்ஃபார்ம் இருக்கு. இன்னைக்கு வந்த செய்தி என்ன, ஒரு முப்பத்தாறு லட்சம் ரூபா பண மோசடி பண்ணுவது உறுதியாக இருக்கிறது. முதல்வரும் கூட அதுல வந்து பதினஞ்சு நாளா வழக்கம் முடிக்கணும்னு சொல்லிட்டு கடத்தை வந்து எச்சரிச்சிருக்காரு. இதெல்லாம் வச்சுட்டு பேசுறீங்களா? அவர் ஒருத்தர் தவறு தவறு செய்யறதுக்காக
சிவராமன் விஷயத்தில் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட வேண்டியவர்கள் ஏற்கனவே அந்த பள்ளி நிர்வாகம்லாம் சேர்த்துருக்காங்க.
ஆ ஆமா ஆமா
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பட்டாலியன் இருக்கு இல்லையா, அந்த பட்டாலியன் நீங்கள் இங்கே இருக்குன்னா செகண்ட் பட்டாலியன் வாங்க மதுரையில்.
ம்
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்குறேன்.
சார் அங்க ஒரு தகவல் தெரியுமா தெரியாது இல்லையா?
ஏங்க தேசிய படைங்க, போலியான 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 என்சிசின்றீங்க.
இல்ல இல்ல ஆமா ஆமா, என்சிசியே அவங்க அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்களே, என்சிசியே கிடையாதுன்ட்டாங்களாங்க,
நான் கேட்குறேன், நீ அனுமதி கொடுப்பது கொடுக்காதது என்பது வேற. ஒரு பள்ளியில் ஒரு கேம்ப் நடக்குதுங்க.
இல்லன்ட்டாங்களே. ம்.
ஒரு பள்ளியில் ஒரு கேம்ப் நடக்குது. ஒரு காலத்தில் நான் பள்ளி என்சிசிலையும் இருந்தவன், கல்லூரி என்சிசிலையும் இருந்தவன். கல்லூரி என்சிசியில் நான் அண்டர் ஆஃபீஸராக இருந்தவன்.
ஆ ஆ
நாங்கள் கைதாகி இருந்த பொழுது தான் எங்களை விடுதலை பண்ண சொல்லி மஜரா காலேஜ் என்சிசி குடோனை உடச்சி திருநாட்டில் துப்பாக்கியை மாணவர்கள் வெளியே தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு துப்பாக்கிகளையே பார்த்தீங்கன்னா என்சிசி குடோனில் வைக்கிறது இல்லை, காவல் நிலையத்தில் தான் போய் வாங்கிட்டு வரணும் என்ற நிலை நீடிக்குது. ஒரு பள்ளியில் என்சிசி நடக்குது, என்சிசி கேம்ப் நடக்குது, ஒருத்தன் தொடர்ந்து கேம்ப் நடத்துகிறான்னா எப்படி உங்கள் பார்வைக்கு வராமல் போகுதுன்னு கேட்குறேன். இதில் சிவராமன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் என்பதுதான் நமக்கு கூடுதலான இதில் ஒரு செய்தி.
ஆமா,
ஆனால் தேசிய உணர்ச்சியை ஊட்டுவது தேசிய மாணவர் படை என்கிற பேரில் மாணவர்களை டிசிப்ளின்டாக மாற்றுவது என்பதுதான் தேசிய மாணவர் படையினுடைய நோக்கம். இவன் அங்கே வரக்கூடிய மாணவிகளை கேம்பை உருவாக்குறது, அவன் வந்து அங்கே போய் சில்மிசம் பண்ணுறது, சிக்கலாக்குறது, மிரட்டுறது, வெளியே போய் சொல்லாதேன்னு மிரட்டுறது, அதுக்கு துணையாக காவல்துறை கம்ப்ளைண்ட் எடுக்காமல் இருக்கிறது.
அந்த முதல்வரும் ஒத்துழைச்சிருக்காங்களே, பப்பாளி பழம் வாங்கி கொடுத்துருக்காங்களே.
அதான் பள்ளிக்கு சொல்லியிருக்கிறாங்க. பள்ளி முதல்வர் இதுக்கு வந்து ஒத்துழைக்காதது மட்டும் இல்லாமல் அந்த குற்றத்திற்கு துணையாக இருக்கிறார்.
ம் ம் ம்
காவல்துறைக்கு போனீங்கன்னா காவல்துறை இந்த பெட்டிஷனை வாங்குறதுக்கு தயாராக இல்லை.
ம் ம்.
எனக்கு கிட்டத்தட்ட மறுபடியும் ஸ்ரீமதி வழக்கு தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு வச்சு. எப்படி ஸ்ரீமதி வழக்கில் காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ, ஒவ்வொரு பகுதிகளிலும் பள்ளி மாணவி இதில் வந்து வெறும் முதல்வரே என்ன சொல்கிறீங்க, காவல்துறை அமைச்சரே என்ன, இதெல்லாம் வந்து அடுத்த எலெக்ஷனுக்கான குரலுங்க. காவல்துறை என்பது அழுகி போனதாக, காவல்துறை என்பது செல்லரிச்சு போன ஒரு நிறுவனமாக மாறி இருக்குங்க. அதனால்
இந்த விஷயத்துல இன்னொரு தகவல் வெளியாக இருக்குது. குறிப்பாக கட்சியை விட்டு நீக்கிட்டார் Seeman அந்த நபரை.
ம் ம்
ஆனா அந்த நபருக்கு வந்து அந்த கட்சியை சார்ந்த கட்சி சார்ந்த முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் அவன் மனைவிக்கு போய் பண உதவி பண்ணியிருக்காங்க, அந்த மருத்துவ செலவுக்குலாம் உதவி இருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு ஒரு கட்சியை சொன்னால் அவங்கள நீக்கிடுவாங்க அதிமுக.
ம் சரி.
இவர் நாம் தமிழர், இவர் நீக்கிடுவார்.
ம் சார், இவர் வந்து பெண்ணை ஏதாவது தொட்டனா கையை வெட்டுன்றாரு, பச்சை மட்டை வைத்தியம் தருவன்றாருல.
மேடையில் தானே இல்லை, மேடையில் தானே.
அது எங்கனாலும் செய்வார்ல அவரு.
ஐயோ வேணாங்க. அவருடைய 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 தம்பிகளுடைய பிரச்சனைகள்லாம் வரிசையாக வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. அவர் பச்சை மட்டையும் வைக்கலை, வெட்டம்
இல்ல நான் என்ன சொல்றேன், அவர் பாலியல் அத்துமீறதுக்கு seeman பொறுப்பா வரேன்னா?
அதுதான் சொல்றேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைப்பினுடைய வழிகாட்டும் குறிக்க கோ கோட்பாடு என்னவா இருக்குது, என்ன பண்பு இருக்குது.
ஆமா.
நீ மேடையில் பேசுகிறதா உன் கட்சியினுடைய கோட்பாடு, நீ மேடையில் பேசுகிறதா உன்னுடைய கட்சியினுடைய கொள்கை அப்படின்னு சொன்னால் நீ என்னவா வளர்க்குற ஊழியர்களை? அது ரொம்ப முக்கியம் இல்லை.
ம் ம்
நீங்கள் அடுத்து விஜய் வரப்போகிறாருன்னா நீங்கள் என்னவா செய்ய போகிறீங்க?
ம்
நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இது மாதிரி தவறுகளை எங்கேயாவது அங்கங்கே பார்க்கலாம். அதனுடைய நடவடிக்கைகள் ப உள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய முறைகள் இருக்குது.
ம் ம்
அப்படிலாம் அத்துமீறுவது என்கிறதுக்கு இடமே கிடையாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீ வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு செய்திகள், அவன் இவன் வரிசை வந்துட்டுருக்கு.
ம்
இந்த செயல்பாடுகள் பூரா எங்கே போய் முடியும்? நீ மேடையில் நான் பிசுறுன்னு சொல்லுவேன், உசுறுன்னு சொல்லுவேன், உனக்கு என்னடா மசுருன்னு நீ சொன்னேன்னா கேடஸ் கை தட்டுறாங்கன்னா நாளைக்கு அவன் போய் மேடையில் என்ன பேசுவான்? இதே விஷயத்தில் தானே பேசுவான்.
ம் ம்
அவன் பகுதியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பூரா யாராக இருக்காங்கன்றீங்க, அறிமுகப்படுத்தப்படுற வேட்பாளர்கள், அறிமுகப்படுத்தப்படுற கட்சிக்காரங்களாம் மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஐம்பது சதவீதம் பெண்களை அறிமுகப்படுத்துகிற இவர் அந்த பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் வந்து வரையறுக்கணும்.
சொல்றாரு, எங்கெல்லாம் யாரும் பொறுக்கி இல்லைங்கிறாருல்ல.
அப்படி வரையறுக்காததனுடைய விளைவு தான் சிவராமன்கள்.
SP Varun Kumar வீட்டுக்கு வருமே, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவருடைய அக்காவை, தங்கவை, தாயை, மகளை ரொம்ப ஆபாசம் பேசியிருக்காரு வருண்குமார்.
என்ன என்ன தேவை இருக்குது? வருண்குமாருடைய நடவடிக்கை சட்டப்பூர்வமாக இருக்கிறதா, சட்டத்துக்கு புறம்பாக இருக்கா? இதான் பேசப்பட வேண்டிய சப்ஜெக்ட். இதுதான். அதை தாண்டி நீங்கள் வந்து அதை பேசுகிறதுக்கு எந்த நியாயமும் கிடையாது. நானே பார்க்குறேன், நிறைய ஊடகங்களை பார்க்குறேன், உங்கள் ஊடகங்களை கூட பார்க்குறேன்.
ம்
ஏதோ மாவு கட்டு போடுவதே சிலாகிக்கிறவங்களா இருக்கீங்க நீங்கள் எல்லாருமே. மாவு கட்டுன்ற பேரில் காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்து போகிறவனையெல்லாம் கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது என்பது இருக்கு இல்லையா?
ம் ஆமா, தப்பி ஓடி இருக்காரு, கால் உடைச்சிருக்கு,
அதான் சொல்கிறேன், தப்பி ஓடுனாங்க, காலை உடைச்சோம், கக்கூஸ் போனாங்க, வலிக்கு விழுந்தோம் என்று காவல்துறை செய்கிற செயல்களை நீங்கள் புலகாங்கிதப்படுத்துறீங்க ஊடகங்களில்.
பாத்ரூம் உடைக்கிறது. ஆ
இது காவல்துறைக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்குது. காவல்துறையை நீதிபதி இடத்துல கொண்டாந்து உட்கார வைக்குது.
அப்ப எஸ்பி அப்ப SP Varun Kumar வந்து திட்டினது சரியா என்ன?
அதான் சொல்கிறேன். நான் என்ன கேட்க வரேன், நான் திட்டுறது என்பது நீங்கள் க நீங்கள் அதுக்கு வழக்கு போடுங்க, அதுக்கு வழக்கு போடுங்க, கைது பண்ணுங்க, உடனடியாக கைது பண்ணுங்க.
ஆ ஆபாசமாக அதுவும். ஆ
அந்த ஆள்லாம் கேட்குறாங்கல்ல.
ம்
சாட்டை துரைமுருகன் வந்து கருணாநிதியை பேசினாப்புல, நான் பேசுகிறேன், நான் பாடுறேன், என் மேலே வழக்கு போடு, என் மேலே வழக்கு போடு, இந்த நாலு ரவுடி தான், நாலு ரவுடி தான் வடிவேலு பேசுவான்ல.
ம் ம்
அதே மாதிரி அந்த ஆள் தான் மேலே வழக்கு போட வைப்பது என்பதற்கு முயற்சிக்கிறான். ஜெயலலிதா பீரியடில் போட்ட ஒரு வழக்கு இருக்குல்ல, ராமேஸ்வரத்தில், ராமேஸ்வரத்தில் போட்ட ஒரு வழக்கு தான் தமிழ்நாடு இப்போ அவஸ்தையில் மாட்டியிருக்கு.
அப்ப தைரியமா போறாரா என்ன? தைரியமா பேசுறாரோ?
தைரியமா பேசுறாரு அப்படின்னா
ஐயோ தைரியமானா அவர் என் மேலே வழக்கு போடு, நான் மூமெண்ட் ஆக்குவேன்.
ஆ அந்த லெட்டர் கூட அப்படித்தானே எழுதியிருக்காரு. ஆனால் அப்படி சொன்னாரு. ஆனா வந்து மன்னிப்பு கடிதம் எழுதுற மாதிரியே SP வருண் எழுதப்பட்டிருக்கிறது.
ஐயோ இந்த பக்கம் பேசுவார், அந்த பக்கம் போய் கடிதம் எழுதுவார். நீதிமன்ற போய்
ஆனா இன்னைக்கு அந்த பெலிக்ஸையே நீக்கிட்டாரே.
இப்போ இந்த எஸ்வி சேகர்லேருந்து பல பேர் போய் பேசி விடுவாங்க, அவர் மேலே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுப்பாங்க.
ம்
அதே மாதிரி தான் அவங்க மன்னிப்பு
seeman மண்டியிடாத மானம் சார், வீழ்ந்துடாத வீரம் சார்.
மண்டியாவது வீழ்ந்து.
என்ன சிரிக்கிறீங்க?
ஏங்க ஏங்க நகைச்சுவையை உருவாக்குறீங்க?
ஏன் அவன் பசங்க நம்புறாங்க, அவரும் பேசுறாருல. இந்த இன்னைக்கு வந்து தலைவரே தூக்கிட்டாருங்க.
நாலு வீடியோ நாலு வீடியோ விஜயலட்சுமி போட்ட உடனே பணம் செட்டில் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி செய்தியை வாங்கிக்கோங்க.
இன்னைக்கு தலைவரே தூக்கிட்டாருல.
நாலு வீடியோ போட்ட உடனே பணம் செட்டில் பண்ணி மாதம் மாதம் பணத்தை வாங்கி வாயை மூடிட்டு இருந்தேன்.
சரி,
விஜயலட்சுமி வாயவை அடைச்சவர் அவர். அவர் மண்டியிடாதவரா இல்லை கொண்டியிடாதவரான்றதெல்லாம் அவருடைய செயல் வெளிப்பட்டு இருக்கு. நீங்கள் இவர் க இல்லை அதெல்லாம் அதெல்லாம் பேச வேணாம்.
பதினாலு வருஷம் ஒரு பொம்பளை வச்சு நீ மிரட்டுறீங்கன்னு நீ சொல்ற மாதிரி இருக்கு. அவர் சொல்றாருல, பதினாலு வருஷம் ஒரு பொம்பளை வச்சு நீ மிரட்டி பாக்குறியாண்டா அப்படின்றாருல.
பதினாலு வருஷமாக பஞ்சம் வேறு எவனும் மிரட்டுறானா இல்லை நீயே உன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டியா, இது உன் பக்கம். நம்மை பொறுத்தளவு சட்டப்படி நடக்கலை வருண்குமார்னா எந்த வகையில் சட்டப்படி நடக்கலை என்பதை நீ பேசுங்க.
ம் ம் சரி
நான் அந்த கையை உடைக்கிறது காலை உடைக்கிறது கூட விமர்சிக்க கடுமையாக நாங்கள் விமர்சிக்கிறோம்.
சரி,
போலி மோதல் படுகொலைகளை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை சுட்டாங்க பாருங்க, அதெல்லாம் போலி மோதல் படுகொலை, அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆமா சரி.
நீ சட்டப்படி வழக்கப்படும். இந்நேரம் seeman கைது செய்யப்பட்டிருக்கணுங்க.
என்ன சார் சொல்றீங்க? அவர் கை செய்ய முடியுமா என்ன?
ஆமாங்க, முடியுமாவா? என்ன பெரிய வெங்காயமா கைது செய்யுது?
ஆ சார் என்ன அப்படி பேசுறீங்க?
ஏன்னா சங்கராச்சாரியாரையே கைது செய்த தமிழ்நாடுங்க, மறந்துடாதீங்க.
மூன்றாவது, இது மூன்றாவது பெரிய கட்சி சார்.
சங்கராச்சாரியார் கட்சிகளுக்கெல்லாம் த தலைவர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், சனாதனத்தினுடைய மாபெரும் தலைவர் சங்கராச்சாரியாரையே ஒன் டே ஃபைன் மார்னிங் தூக்கி உள்ள போட்ட தமிழ்நாடு, மறந்துடக்கூடாது.
ஆமா, அது அன்னைக்கு சார்.
சொல்றேன், மறந்துடக்கூடாதுன்ற நான்.
இன்னைக்கு இன்னைக்கு
இல்லை இவர் என்ன பெரிய புடுங்கி, இவர் என்னங்க பெரிய ஆளு?
என்ன சார் சொல்றீங்க நீங்க? பல லட்சம் இளைஞர்களை ஃபாலோ பண்றாங்கல்ல.
வாக்கு வங்கி அரசியலில் வாக்குகளை பெறுபவருங்க. வேற எதுக்குங்க போராட்டங்கள் ஏதாவது இப்ப பண்றாராங்க?
இந்த அறிவிச்சிருக்காருல்ல, கொல்கத்தாவுக்கு அறிவிச்சிருக்காரு, அந்த மாணவிக்காக பாலியல் அத்துமீறலுக்காக அறிவிச்சிருக்காரு நாளை கழிச்சு.
சரிங்க, ஒரு தடவை தூக்கி உள்ள போட்டு வெளியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க,
ம் ம்
கொஞ்சம் சவுண்டு கம்மியாகும். அவர் ஒன்றும் பெரிய மாபெரும் வீரர்லாம் கிடையாது.
சார் அவர் போல்டா பேசுறார் சார்.
அதெல்லாம் வாய் தான், மைக்கு தான். அதுக்கு தான் மைக்கையே சின்னமாக கொடுத்துட்டாங்க. தமிழ் தேசிய அரசியலை கூட பெயரளவிற்கு அதை எடுத்துக்கிட்டு இனவாத அரசியலை செய்யக்கூடிய ஒருவர் தான் seeman.
சார் அவர் ஸ்டேட்மெண்ட் கவனிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். டேய் நீங்க புல்ல பூச்சியை பிடிச்சி போலாம்டா, ஆனா புளியை பிடிக்க முடியாதுங்கிறாருல்ல.
ஐயோ, அது புளியும் கிடையாதுங்க, வீட்டில் கரைக்கிற புளிங்க அது.
சார் போற போக்குல சொல்றீங்க,
அது வீட்டில் கரைக்கிற புளி, அது புளியெல்லாம் கிடையாது.
ஆக்ரோஷமா பேசுறாரு, நரம்பு புடைக்குது, பசங்க கைதட்டுறாங்க.
இந்த திருவிழாவில் புலி வேஷம் போட்டு வருவான்ல, திருவிழாவில் புலி வேஷம் போட்டு வருவான்ல, அது போன்ற வேடம் போட்ட புளிங்க அது.
ஆமா,
அதுக்கு வந்து ஈழத்து புலி வேஷம் தேவைப்படுது.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஓகே,
இல்லை நான் சொல்ற தூக்கி போட்டுருங்க. உன் கட்சியிலேருந்து எவ்வளோ பேர் உள்ளே போனேன் வந்தேன்.
அவர் வெட்ட வர நினைச்சாலே வெட்டி தூக்கி போற இனம்டான்றாருல்ல.
இது
வெட்ட வர நினைச்சாலே நீ வெட்ட வரதான் நினைச்சே கூட நான் வெட்டி தூக்கி போற இனம்ன்றார்ல.
இன்னொரு பக்கம் திமுக அரசு இந்த ஆளெல்லாம் இன்னும் பெரிய ஆளாக்கி விட வேணாம்னு நினைக்கிறாங்கன்னு அர்த்தம்.
சரி,
அது ஒரு பக்கம் சில நியாயங்கள் இருக்கு.
ஓகே, அந்த லெட்டர்ல இறுதி என்ன சொல்ல வரீங்க?
வருண்குமார் மேலே இவர்கள் செலுத்தக்கூடிய, இவருடைய ஊழியர்கள் செலுத்தக்கூடிய, அவருடைய குடும்பத்தையே அசிங்கப்படுத்தக்கூடிய, அவருடைய மனைவியை பணியில் இருக்கிற இன்னொருத்தவங்க அவங்களே அசிங்கப்படுத்தக்கூடிய இந்த அநாகரிகமான அரசியலுக்கு முதல்ல தமிழ்நாட்டில் முற்றுப்புள்ளி வைக்கணுங்க.
ம் ம் சரி,
ஒரு நாகரிக அரசியலை ஆ ஏங்க ஒன்று அவன் நாகரிக அரசியலை கற்றுக்கலைன்னா கைது தாங்க பண்ணணும்.
கைது பண்ண சொல்றீங்களா? கைது பண்ண சொல்றீங்களான்னு?
மோசமாக நடந்து கொள்வது, மோசமாக பேசுவது, யாரையும் துச்சமாக பேசுவது, தலைவர்கள் தொடங்கி அதிகாரிகள், நாங் நாங்களும் அரசியலில் இருக்கோம், அரசியலில் இருக்கோம்.
நாம் தமிழர் வளர்ச்சி, நாம் தமிழ் நாம் தமிழர்கள் வளர்ச்சியை சதி செய்யறாங்கன்ற, நாம் தமிழர் வளர்ச்சி பொறுக்காம சதி செய்யற மாதிரி தெரியுதுன்றார்.
நாம் தமிழர் வளர்ச்சி வேணும்னா இன்னொரு தேர்தல் தாங்க வரணும்.
ம் ம்
அவர் நாம் தமிழர் வளர்ச்சியை காட்டணும்னா இன்னொரு தேர்தல் வரணும். பாருங்க, நான் எட்டுலேருந்து ஒம்போதுக்கு போயிட்டேன்னு. இன்னொரு தேர்தல் தான் நான் ஒம்போதுலேருந்து பத்துக்கு போயிட்டேன்னு. அவரை சில பேர் சொல்லுவாங்கல்ல, நீ எல்லாம் ஆம்பளையா அப்படின்னு நான் நிரூபித்து காட்டவான்னு கேட்பான் ஒருத்தன்.
ம்
ஒருத்தன் ஆம்பளை நிரூபிக்கிறதுக்கு ஒரு பொம்பளை தான் தேவைப்படுதுன்னு சொல்லுவான்.
இவரும் சொல்றாருல்ல,
இவர் நான் யாருன்னு காட்டுறதுக்கு தேர்தல் தான் தேவைப்படுது. ஒரு தேர்தல் வந்தால் தான் உன் ஸ்ட்ரென்த்து.
நல்ல ஆத்தாளுக்கு அப்பானுக்கு பிறந்த நேரம் வந்து மோதுறான்றாருல.
யாரு? மேடையில் மேடையில்
மேல சொல்றாரு, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா சரியான ஆம்பளையா இருந்தா வந்து மோதுங்கடான்றாருல.
ஆண் பெண் உறவு பற்றி, கற்பு அரசியல் பற்றி, ஏன்னா ஆண் பெண் உறவு, கற்பு அரசியல், ஒரு தாய் ஒரு தகப்பன், இது மாதிரியான சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, இது பற்றிய அடிப்படை அறிவு சீமானுக்கு இல்லைன்னு அர்த்தம்.
ம் ம்
இது பற்றி இந்த அறிவையே இல்லைன்னு அர்த்தம்.
தெரியாம பேசுறாரு.
அப்படின்னா அப்படி பேச முடியாது இல்லை. நீ ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தியா? ஸ்ட்ரீட் ஃபைட்டர்ஸ் இருக்காங்கல்ல, வீதிகளில் சரக்கு அடிச்சுட்டு பண்ணுற சண்டியத்தனம் பண்ணுவான்ல, அவனுக்கும் சீமானுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
ம் அந்த அளவுக்கு பேசணும், அவரை ஒப்பிடணும். அவர் அரசியல் தலைவர், அந்த அளவுக்கு அவர் அரசியல் தலைவர் சார்.
ஏங்க நான் ஒப்பிடலைங்க. ஏ நீ எல்லாம் உங்க ஆத்தாளு உங்கள் ஆத்தா ஒருத்தனுக்கு பிறந்தவளாடா அப்படின்னு பேசுகிறான் டீ கடையில் நின்றுக்கிட்டு, சாரா கடை வாசல் நின்றுக்கிட்டு. அவன் பேசுகிறதான் நீயும் பேசுவீன்னா அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
Seeman ஆயிரம் இருந்தாலும் அரசியல் தலைவர் இல்லையா?
ஏங்க Seeman வாயில வந்துரு எனக்கு. நான் என்ன கேட்குறேன், அரசியல் தலைவன்னா நான் எதன் அடிப்படை தலைவன்னா என்னங்க?
என்னங்க?
அரசியலை கற்றுக்கொண்ட ஒரு தலைவன் இந்த சமூகத்தை வழி நடத்துங்க. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் மாற்று கிடைக்காம உன்னைய நோக்கி வரான். எவ்வளோ பேர் உன்னைய நோக்கி வந்தாலும் அவ்வளோ பேர் உன்னைய உன்கிட்ட வெளியே போயிருக்கான். அதுவும் எங்களுக்கு தெரியும். எவ்வளோ பேர் வரானோ அவ்வளோ பேர் போகிறான். மறுபடியும் போய் பார்க்குறான். ஏதோ கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வர மாதிரி, மியூசியத்தில் போய் பார்த்துட்டு வர மாதிரி நாம் தமிழருக்குள்ளே போகிறான், நாம் தமிழர் விட்டு வாரான். வந்தவெல்லாம் அவன் சில தனி அமைப்புகள் ஆரம்பிச்சுட்டான், சில பேர் வேறு கட்சியில் போய் சேர்ந்துட்டான். நம்மை பொறுத்தளவு தெளிவாக கேட்கறது, எந்த அரசியலாக இருந்தாலும் சரி, அது கம்யூனிஸ்ட் கட்சி அரசியலாக இருந்தாலும், தமிழ் தேசிய அரசியலாக இருந்தாலும், தலித் அரசியலாக இருந்தாலும், நாகரீகமாக பேசுவது, என்ன ஒரு சப்ஜெக்ட் வெளிப்படுதோ அதன் மீது பேசுவது.
ம்
நீங்கள் ஒரு விஷயம் மாறுபட்டுட்டாங்கன்னா அவளை மொத்தமாக துரோகி பட்டம் செலுத்த கட்டுறது இருக்குல்ல, அவன் துரோகி அப்படின்னு கட்டுற பட்டம் கட்டுறது, இந்த முத கைவிடணுன்ற ஒரு மாற்று அரசியல் பண்பை வளர்க்கக்கூடிய, மக்களுக்கான ஒரு பண்பை வளர்க்கக்கூடிய அரசியல்.
ம் ம்
அந்த அரசியல் சொல்லிக்கிட்டு இனவாத அரசியல் பண்ணுறது, தாறுமாறு அரசியல் பண்ணுறது, ஸ்ட்ரீட் சரக்கடிக்கிற மாதிரி த தரக்குறைவாக பேசுவது, இந்த விஷயங்களை கைவிடணுன்ற.
Okay sir.
இதை நீ கைவிடலை அப்படின்னா மக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு பாடம் புகட்டுவாங்க. உன்னுடைய ஊழியர்கள் இதே உன்னைய ஃபாலோ பண்ணி இதே மாதிரி பேசுனாங்கன்னா அங்கங்கே வாங்குவான், அடி வாங்குவான், செருப்படி வாங்குவான். அதனால் காவல்துறையை பேசுவதாக இருந்தால் சட்டப்படி பேசுங்க, அரசியல் தலைவர்களை பேசுவதாக இருந்தால் விவரங்கள் அடிப்படையில், பிரச்சனைகளின் அடிப்படையில் பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பேசுகிற இந்த முறை ஒருவேளை சில நேரங்களில் சாயந்தரத்துக்கு மேலே தான் அப்படி தான் இருப்பாரா என்கிற சந்தேக நேரம் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஏன் சந்தேகத்தில் வைப்பீங்க?
ஆமாம், போக வேண்டியது உள்ளே போயிடுச்சுன்னா வெளியே வரும்போது தாறுமாறாக தான் வரும். தேசிய அரசியலிலே இருக்கிற வேறு யாராவது இப்படி பேசுகிறாங்களான்னா கிடையாது.
ஓகே,
அதை வந்து Seeman கடைபிடிக்கணும் என்பதை தமிழ்நாட்டு அரசியல் மேடைகளில் நாங்கள் நிற்கிறவங்க என்கிற முறையில் நாங்கள் வந்து அவருக்கு வந்து முன்வைக்கிறோம்.
நன்றி சார்.
மாற்றிக்கொள்ளுங்கள்.
நன்றி சார்.
நன்றி.